அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றம் புதிய தீர்ப்புகள் 6-11-2025 அன்று வழங்கப்பட்ட ஒரு சிறப்பான தீர்ப்பு தான். கணவர் மாமியார் மீதான வரதட்சணை துன்புறுத்தல் வழக்கை ரத்து செய்த உத்தரவை உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவை ரத்து செய்தது. வாங்க, அந்த வழக்கினுடைய முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம். கணவர் மாமியார் மீதான வரதட்சணை துன்புறுத்தல் வழக்கை ரத்து செய்த உத்தரவை உச்சநீதிமன்றம் அந்த ரத்து செய்த உத்தரவை ரத்து செய்தது. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் 6-11-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. மினி விசாரணை நடத்துவதுதான் உயர்நீதிமன்ற அணுகுமுறை. ஒரு பெண்ணின் கணவர் மற்றும் மாமியார் மீதான நடவடிக்கைகளை ரத்து செய்து மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் பிறப்பித்த ஆட்சேபனைக்குரிய உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட அணுகுமுறை வழக்கை ரத்து செய்யும் கட்டத்தில் தேவையில்லை என்று கூறி ஒரு சிறிய விசாரணையை நடத்துவதற்கு சமம் என்று கூறிய உச்சநீதிமன்றம் ஒரு பெண்ணின் கணவர் மற்றும் அவரது மாமியார் மீது பதிவு செய்யப்பட்ட வரதட்சணை மற்றும் துன்புறுத்தல் வழக்கை ரத்து செய்த உத்தரவை ரத்து செய்துள்ளது. 1860 ஆம் ஆண்டு இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 498A மற்றும் 1961 ஆம் ஆண்டு வரதட்சணை தடை சட்டத்தின் பிரிவு 3 மற்றும் 4 கீழ் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரில் இருந்து வெளிப்படும் நடவடிக்கைகளை ரத்து செய்து மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் பிறப்பித்த ஆட்சேபனைக்குரிய உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. நீதிபதி சஞ்சய் கரோல் மற்றும் நீதிபதி பிரசாந்த் குமார் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் தற்போதைய வழக்கில் புகார்கள் மற்றும் எஃப்ஐஆரை ஒன்றாக படித்ததில் இருந்து துன்புறுத்தல் மற்றும் வரதட்சணை கோரிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகள் முதன்மையான பார்வையில் இருந்து நிரூபிக்கப்பட்டுள்ளன என்பதை காணலாம். இருப்பினும் மேல்முறையீட்டாளரால் தாக்கல் செய்யப்பட்ட முந்தைய இரண்டு புகார்களில் 22/7/2021 மற்றும் 27/11/2022 அன்று நடந்த குறிப்பிட்ட நிகழ்வுகள் குறிப்பிடப்படவில்லை என்பதாலும் பின்னர் எஃப்ஐஆரில் ஒரு பின் சிந்தனையாக மட்டுமே குறிப்பிடப்பட்டதாலும் பிரதிவாதி எண் 1 கணவர் மேல்முறையீட்டாளருக்கு அனுப்பிய சட்ட நோட்டீஸுக்கு எதிரான ஒரு எதிர் நடவடிக்கையாகவும் இருந்ததால் உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட இந்த அணுகுமுறை எங்கள் கருத்தில் ஒரு மினி விசாரணையை நடத்துவதற்கு சமம். மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் பவானி வர்மாவும் பிரதிவாதி சார்பாக வழக்கறிஞர் ஆதித்யா வைபவ் சிங்வும் ஆஜரானார்கள். உண்மை பின்னணி: மேல்முறையீட்டாளரின் மனைவிக்கு முதல் பிரதிவாதியின் கணவருக்கும் இடையிலான திருமணம் 2020 ஆம் ஆண்டு முஸ்லிம் மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்களின்படி நடைபெற்றது. திருமணத்தில் இருந்து ஒரு மகன் பிறந்தான். திருமணத்தின் ஆரம்ப நாட்களில் பிரதிவாதி மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மேல்முறையீட்டாளரை நன்றாக நடத்தினார். இருப்பினும் திருமணமான 5-6 மாதங்களுக்கு பிறகு தனிப்பட்ட பிரதிவாதிகள் மேல்முறையீட்டாளரை அவரது தந்தை வரதட்சணையாக எதுவும் கொடுக்கவில்லை என்று கேலி செய்து துன்புறுத்தத் தொடங்கினார். மேலும் அவர்கள் மோசமான வார்த்தைகளையும் கூறினார். மேலும் முதல் பிரதிவாதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்காக அவரது தந்தையிடமிருந்து ரூபாய் 50 லட்சம் பெற்றுத்தருமாறு மேல்முறையீட்டாளரிடம் கூறினார்.
மேல்முறையீட்டாளர் தனியார் பிரதிவாதிகளால் தொடர்ந்து கொடுமைப்படுத்தப்பட்டதால் அவர் தனது தந்தை வீட்டிற்கு திரும்பினார். அவர் இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவு 498A மற்றும் வரதட்சணை தடை சட்டம் 1961இன் பிரிவு 3 மற்றும் 4இன் கீழ் பிரதிவாதி கணவர், மாமியார், மாமனார், மைத்துனர் மற்றும் மைத்துனர் மீது வழக்கு பதிவு செய்தார். மேற்படி எஃப்ஐஆரை எதிர்த்து முதல் பிரதிவாதி மேற்படி எஃப்ஐஆரை ரத்து செய்ய கோரி மனு தாக்கல் செய்தார். உயர்நீதிமன்றம் தீர்ப்பை ரத்து செய்ய அனுமதித்தது. இதனால் பாதிக்கப்பட்டதால் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. பகுத்தறிவு தனியார் பிரதிவாதிகளின் வழக்கை ரத்து செய்ய அனுமதித்த போது முக்கிய காரணிகளாக கருதப்பட்டவை மேல்முறையீட்டாளர் தாக்கல் செய்த முந்தைய புகார்களில் 2021 மற்றும் 2022 ஆம் ஆண்டுகளில் 2 நாட்களில் நடந்த துன்புறுத்தல் சம்பவங்கள் குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்றும், பின்னர் 2024இல் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரில் இது சேர்க்கப்பட்டது என்றும் பெஞ்ச் கண்டறிந்தது. குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 482இன் கீழ் நீதிமன்றங்களின் அதிகாரங்களை பொறுத்தவரை பெக்கன் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 482இன் கீழ் நீதிமன்றங்களுக்கு உள்ள அதிகாரங்களை பொறுத்தவரை நீதிமன்றம் ஒரு சிறிய விசாரணையை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனவே குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 482இன் கீழ் ரத்து செய்வது தொடர்பான அதிகார வரம்பு ஓரளவு குறைவாகவே உள்ளது. ஏனெனில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக தொடர போதுமான ஆதாரங்கள் கிடைக்கிறதா இல்லையா என்பதை மட்டுமே நீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டும். போதுமான ஆதாரங்கள் கிடைத்தால் பிரிவு 482இன் கீழ் அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. புகார்கள் மற்றும் முதல் தகவல் அறிக்கையை ஆராய்ந்ததில் வரதட்சணை கேட்டு துன்புறுத்தல் மற்றும் வழக்கு தொடர்ந்ததாக முதல் பார்வையில் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதாக நீதிபதிகள் அமர்வு கண்டறிந்தது. இருப்பினும் தனியார் பிரதிவாதிகள் மீதான முதல் தகவல் அறிக்கையை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. எனவே ஆட்சேபனைக்குரிய உத்தரவை ஒதுக்கி வைத்துவிட்டு மேல்முறையீட்டை அனுமதித்தது. சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு கிடைக்கும் அனைத்து வாதங்களும் விசாரணை நீதிமன்றத்தால் அதன் சொந்த தகுதிகள் மற்றும் சட்டத்தின்படி பரிசீலிக்கப்படும் என்று அது முடிவு செய்தது. காரணம் தலைப்பு முஸ்கான் எதிர் இஷான் கான் சாத்தானியா நடுநிலை மேற்கோள் 2025 INSC 1287. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.